மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maanyan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் ஒவ்வொரு தமிழ் மாதத்தினுடைய பலன்களை எல்லாம் சொல்லி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும் பொழுது Maanyan Mayam இதனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கன்னு ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. தனுசு ராசிக்காரர்களே, தனுசுவை பொறுத்த வரைக்கும் மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்றாம் பாதம். கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய எந்த விதமான பாதிப்பும் இல்லை. ஆனாலும் கூட கடுமையான ஏமாற்றங்களை சந்தித்து வந்த ஒரு காலகட்டம் தான். ஒவ்வொரு மாதமுமே நவ கிரகங்கள் நம்மை நகர்த்தி கொண்டுதான் இருக்கின்றன. அந்த வகையில பார்க்கும் பொழுது ஒவ்வொரு மாதத்தின் சிறப்புங்க. மாதங்களை நான் மார்கழி என்றாலும் கூட, ஆடிப்பட்டம் தேடி விதை என்றாலும் கூட, இன் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்றாலும் கூட, பங்குனி மாதம். இந்த பங்குனி மாதத்தின் சிறப்பே குலதெய்வ வழிபாடு தான். குலதெய்வ வழிபாடு என்னுடைய அனுபவத்துல எத்தனையோ என்னுடைய ஜாதகங்களை நான் பார்த்த பொழுதும் கணித்த பொழுதும் ஏதோ ஒரு குறை ஏதோ ஒரு காரணத்தினால வந்ததுன்னா அது குலதெய்வமாகத்தான் இருக்கின்றது. அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்திய தேசத்துல பிறந்து வளர்ந்தாலும் சரி, வெளிநாட்டில் சூழ்நிலையின் காரணமாக வாழுகின்ற ஒரு சூழ்நிலை இருந்தாலும் சரி, குலதெய்வத்தை தெரிந்தாலும் சரி, தெரியாவிட்டாலும் சரி, மறந்தாலும் சரி, அலட்சியப்படுத்தினாலும் கூட அது ஏதோ ஒரு விதத்துல நம்முடைய தொழில வாழ்க்கையில பாதிப்பை தருகின்றது. அதுக்கெல்லாம் ஒரு வழி இருக்கு. நம் முன்னோர்களை வகுத்து தந்துள்ள ஒரு மாதம் பங்குனி மாதம். இது ஏன் நான் இதை முன்னாடியே சொல்றேன்னா, தனுசு ராசிக்காரங்களுடைய பெரும்பாலான வெற்றிக்கும் ஒரு தடையா இருப்பதும் பிரச்சனையா இருப்பதுமே குலதெய்வ வழிபாடு தான். திருமணமா இருந்தாலும் தொழிலா இருந்தாலும் பங்குனி மாதம். இந்த பங்குனி மாதம் வருகின்ற பங்குனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் 11/4/2025 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பங்குனி உத்திரம்னு சொல்லுவாங்க. இந்த மாதம் பங்குனி மாதம் பங்குனி உத்திரம் எதுக்கு உரியது என்றால் குலதெய்வத்திற்கு உரியது. இந்த குலதெய்வ வழிபாட்டுக்குரியது. உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த தென்புலத்துல பார்த்தீங்கன்னா இந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு ஒன்று கூடுவார்கள், குலதெய்வத்தை வழிபாடு செய்வார்கள். அது மட்டும் கிடையாது, குலதெய்வம் தெரியவில்லையே, என்னுடைய முன்னோர்கள் எனக்கு சொல்லலையே, நான் வெளிநாட்டுக்கு வந்துட்டேனே என்றெல்லாம் கலைஞர்களுக்கு குலதெய்வத்திற்கு ஈடா ஒரு தெய்வம் உண்டு என்றால் அது முருகன். முருகனை வழிபடுவது ஒரு குலதெய்வத்தை வழிபட்டதுக்கு சமம். இந்த பங்குனி மாதம் பங்குனி உத்திரத்துல இன்று குலதெய்வத்தை வழிபடுவது கடந்த காலத்தில் குலதெய்வத்தை வழிபடாமல் விட்டாலோ இது அத்தனை முழுமையான நற்பலனை தருவது. தனுசு ராசி சகோதர சகோதரிகளே, ஜோதிடம் பார்ப்பதற்கு முன், ஜோதிடம் கணிப்பதற்கு முன் குலதெய்வம் அவசியம். உங்க பிள்ளைகளுக்கு சொத்து சுகம்லாம் நீங்க கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. குலதெய்வத்தை கைகாட்டி விட்டு விடுங்கள். அந்த வகையில பார்க்கும்பொழுது மாயம் பயனை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரிப்பீங்கன்னு நம்பிக்கை உண்டு. இப்ப நம்ம தனுசு ராசிக்கு பங்குனி மாதத்துடைய பலனை பார்க்கலாம். அதற்கு முன் பங்குனி மாதத்துல 2 நிகழ்வு. 29ஆம் தேதி சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போறார். மீனத்தில் இருந்தது ராகு திரும்பவும் கும்பத்துக்கு வர்றார். அதே நேரம் பகல்ல பாத்தீங்கன்னா ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரிய கிரகணம் நடைபெறுகின்றது. அந்த நிகழ்வும் இந்த காலகட்டத்தை பங்குனி மாதத்தில் தான் நடைபெறுகின்றது. அதனால இந்த மாதம் தனுசு ராசிக்கு எவ்வாறு இருக்கும்? தனுசு ராசி ஆன்மீக சகோதர சகோதரி, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் யாருன்னு பார்த்தா குரு பகவான். தனுசுவை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் குருவாக அமைந்தாலும் கூட ராசிநாதன் குரு பரிவர்த்தனை யோகம் பெற்று களத்திரகாரகன் சுக்கிரன் வீட்டில் இருக்கின்ற ஒரு நேரம் இந்த காலம். களத்திரகாரகன் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் உச்சம் பெற்று புதனோடு சஞ்சரிக்கின்ற ஒரு நேரத்துல அதுக்கு பேரே புத சுக்கிர யோகம்னு சொல்லுவாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நீச பங்க ராஜ யோகமும் அமைந்துள்ளதுனால நினைத்ததை நினைத்த நேரத்தில் முடிப்பீர்கள். இது ஒண்ணுதான் இந்த பங்குனி மாதத்தினுடைய சிறப்பு. கிரகங்களுடைய இருப்பை வைத்தே சொல்லணும். ஒரு கிரகம் நம்மை கைவிட்டாலும் கூட, ஒரு கிரகனுடைய வினைக்கேற்ற முறையில் கெடுபலனை தர முற்பட்டாலும் கூட நற்பலனை தருவதற்கு மற்ற கிரகங்கள் துணை செய்யும். நான் திரும்பவும் ஒரு முறை சொல்கின்றேன், தனுசு ராசி ஆன்மீக சகோதர சகோதரி, ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பரிவர்த்தனை யோகம் பெற்று களத்திரகாரனுடைய சுக்கிரனுடைய வீட்டில் இப்ப இருக்கிறார்கள். அதே நேரம் களத்திரகாரகன் சுக்கிரன் உச்சம் பெற்று புதனோடு சஞ்சரிப்பதனால புத சுக்கிர யோகமும், குறிப்பா பார்த்தீங்கன்னா நீச பங்க ராஜ யோகமும் அமைந்துள்ளதுனால நினைத்ததை நினைத்த நேரத்தில் செய்து முடிக்கின்ற ஒரு அற்புதம். அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இல்லறமும் தொழிலும் சிறப்பு, இதுதானே ஜோதிடம். அந்த இல்லறம் இதுவரை கடுமையாக பாதிக்கப்பட்டு கணவன் மனைவிக்குள்ள ஒரு பாகுபாடு இருந்தாலும் கூட, கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனை இருந்தாலும் கூட, கணவன் மனைவி உறவு பெற்றோருக்குள்ள புரிந்து கொள்ளாத தன்மை இருந்தாலும் கூட, அந்த நிலை மாறி ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு ஒரு அந்யோன்யம் பலப்படும். அதே நேரத்தில் நிலையான ஒரு தொழில் இல்லை, நிம்மதியான ஒரு தொழில் இல்லை என்று கவலைப்பட்டவர்களும் சொந்த தொழில் செய்ய முற்பட்டவர்களுக்கும் ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த பங்குனி மாதம். அதை பெற்று தருகிறது பார்த்தீங்கன்னா நீச பங்க ராஜயோகம். இது அமைவதனால நினைத்ததை நினைத்த நேரத்தில் செய்து முடிக்கின்ற காலம் அமையும். குறிப்பா பார்த்தீங்கன்னா பயம் அகலும். இது ஒண்ணுதான். இந்த பங்குனி மாதம் கடந்த காலத்தில் தொழிலில் வாழ்க்கையில் இருந்து வந்த அடிவயிற்றில் இருந்து வந்த பயம் அகன்று நிம்மதி தருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். கடந்த கால பயம் மட்டுமல்ல, நிகழ்கால பயம் மட்டுமல்ல, எதிர்காலத்திலும் பயம் இல்லாத ஒரு நிலை இந்த காலத்தில் ஏற்படும். குறிப்பா சொல்ல போனோம்னா ராசியினுடைய உங்களுடைய ராசி 7, 10 இடங்களுக்கு அதிபதி யாருன்னு பார்த்தா புதன் தான். அந்த புதன் நீசம் பெறுவது ஒரு விதத்துல யோகம். குறிப்பா சொல்ல போனா சுபகாரியங்கள் நடைபெறும். தடைபட்டு போன சுபகாரியங்கள், பிள்ளைகளுடைய படிப்பு, புதிய தொழில் தொடங்குதல், காதல் திருமணம், பெரியவங்க பார்த்து வைத்த திருமணம், ஏதோ ஒன்று தடை நீங்கி பிரச்சனை நீங்கி நிம்மதி பெறும். பிரச்சனைகள் எந்த பிரச்சனையா இருந்தாலும் அது வம்பு வழக்கு கோர்ட்டு நீண்ட நாளாக இழுத்தடித்த வழக்குகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனைகள் ஒரு நல்ல முடிவை நோக்கி நகரும். புதன் வக்ரகதியில கும்பராசிக்கு வருகின்றார். ராசிக்கு சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் புதனால நல்ல வாய்ப்புகளும், குறிப்பா சொல்ல போனா பிள்ளைகளுடைய கல்வி தொடர்பாக எடுக்கின்ற முயற்சிகள் கைகூடும். குறிப்பா பார்த்தீங்கன்னா பொருளாதார நிலை உயரும். அசுரகுரு என்று சொல்லக்கூடிய அசுரகுருவான களத்திரகாரகன் சுக்கிரன் வக்ரம் பெறுகிறது ஒரு விதத்துல நன்மைதான் தனுசு ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே. குறிப்பா பார்த்தீங்கன்னா சுக்கிரன் பகை கிரகம் என்றாலும் கூட குருவிற்கு, யாருக்கு? குருவிற்கு சுக்கிரன் பகை கிரகமாக இருந்தாலும் கூட 6, 10 இடங்களுக்கு அதிபதி என்பதனால உடல் ஆரோக்கியம் சீராகும். இதுவரை எவ்வளவு சம்பாதிச்சாலும் அதெல்லாம் மருத்துவம் சார்ந்த ஒரு செலவாகவே போய்விட்டது, விரை செலவாக போய்விட்டது. கவலைப்படாதீர்கள். அந்த மருத்துவ செலவு, விரய செலவுகள் படிப்படியாக இந்த காலம் தொட்டு தொடங்கும். குறிப்பா பார்த்தீங்கன்னா உற்சாகத்தோடு செயல்படுகின்ற ஒரு அருமையான காலகட்டம் இந்த காலகட்டம். தொழிலை பொறுத்த வரைக்கும் அரசு துறையில, ஆன்மீகத்துல, பொதுத்துறையில் இருப்பவர்களுக்கு ஒரு நல்ல நிம்மதியான ஒரு தருணம் இதுதான். செவ்வாய் நீச்சம் பெறுகின்றார், அதுவும் ஒரு விதத்தில் நன்மையை நோக்கி நகரும். என்னை பொறுத்தவரை இந்த பங்குனி மாதம் தனுசு ராசிக்கு நல்ல மாற்றத்தை தரும். அதே நேரம் சின்ன சின்ன தடைகளும் பிரச்சனைகளும் தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தாலும் கூட அது தலைக்கு வந்தது தலைப்பாயோடு மறைவது போல மறைந்துவிடும். எடுக்கின்ற முயற்சியில ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து நிதானமாக முயற்சி எடுப்பது சிறப்பு. குறிப்பாக இந்த பங்குனி மாதத்துல வரப்போகின்ற சனி பெயர்ச்சியாகட்டும் சூரிய கிரகணமாகட்டும் சற்று மன ரீதியான சில சங்கடங்களை தந்தாலும் கூட, சில முயற்சிகளுக்கு தடை தந்தாலும் கூட படிப்படியாக இந்த மாத இறுதியில மாறும். நீங்க செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். சொன்னேன் அல்லவா, குலதெய்வ வழிபாடு, அருகிலுடைய முருகன் ஆலயம் சென்று முருகனை வழிபாடு செய்வது, திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அவருக்கு அபிஷேகம் செய்வது தனுசு ராசிக்கு பங்குனி மாதம் அற்புதமான ஒரு மாதமாகத்தான் அமையும்.